Hey guys, biriyani சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போன ஸ்பாட்டு தான் இந்த கடை. ஆக்சுவலாக வந்துட்டு அவசரத்துக்கு பைக்கில் போயிட்டு இருக்கும்போது சாப்பிட்ணுன்னு தோணுச்சா, டப்பு டப்புன்னு வண்டியை நிறுத்துவோம், இங்கே ஒரு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கடை என்னன்னுலாம் பார்க்கல. உள்ளே போனோமா, biriyani இருந்துச்சான்னு கேட்டோமா, ஒரு சிட்டிங்கை போட்டோமா. சொன்ன மாதிரி biriyani ரொம்ப டைம்லாம் எடுக்கல, சூடாலாம் இல்லை, வந்துச்சு ஓரளவுக்கு டீசெண்டான மூணு பீசஸ்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. உள்ள முட்டையெல்லாம் இருந்துச்சு. பட் அதை நான் உங்ககிட்ட வந்துட்டு காமிக்க மறந்துட்டேன். So back to the biryani. பிரியாணியோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஆவரேஜாக இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு. கடகடன்னு பிரியாணியும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பிரியாணியோட டேஸ்ட்டு அப்படியே வந்துட்டு கூட வந்து நூடுல்ஸும் சொல்லியிருந்தோம். நூடுல்ஸ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்மளும் வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், நம்மளுக்கும் பிடிச்சிருந்துச்சு. நூடுல்ஸுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமாலாம் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. சரி, இவ்வளோ சாப்பிட்றமே சைட் டிஷ்ஷாக எதுவுமே சாப்பிடலையே, அதாவது பெப்பர் சிக்கன் இந்த மாதிரி ஏதாவது இருக்கா, பிச்சு போட்ட சிக்கன்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்தோம். பட் அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, கிடைச்ச வரைக்கும் பிரியாணியே சாப்பிடுவோம் அப்படின்னா ஒரு ஆள் வந்து சஃபிஷியண்ட்டாக சாப்பிட்லாம். எனக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு biriyani ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. ஸோ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பேலன்ஸ்டு சாப்பிட முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி வச்சிருவோம், இதுக்கு மேலெல்லாம் வாமிட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கையை கழுவி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. உங்களில் எத்தனை பேருக்கு biriyani ரொம்ப பிடிக்கும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.